சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க.
பலன்களை இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் இதுநாள் வரையும் விருச்சக ராசியிலிருந்து தற்போது athisara பயிற்சியாக தனுசு ராசிக்கு செல்ல இருக்கிறார். அதாவது இந்த மார்ச் மாசம் 13ஆம் தேதிக்கு பிறகு மே மாசம் 18ஆம் தேதி வரையும், இப்ப தமிழுக்கு பார்த்தோம்னா மாசி மாசம் 29ஆம் தேதியிலிருந்து வைகாசி மாசம் 4ஆம் தேதி வரையும் ஒரு குறுகிய கால இந்த பயிற்சி நடக்க இருக்கிறது. இந்த பயிற்சியும் மனித, அதாவது இந்த உலகத்துல பல மாற்றங்களை வந்து கொடுக்க இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா, இந்த athisara guru peyarchi என்பதுங்க பாத்தீங்கன்னா, athisaram என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கிரகங்கள் சுற்றுவட்ட பாதையில சுத்தி வரும் பொழுது, கிரகங்கள் வந்து தனது சுற்றுவட்ட பாதையில சுற்றி வரும்போது சுழல் வேக சுழற்சி வேக மாறுபாடு, இதுதான் வந்து athisara பயிற்சின்னு சொல்றாங்க. ஒரு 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 சில நேரம் பாத்தீங்கன்னா தன்னுடைய ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு தன்னுடைய அதிக சுற்று வேகத்தினால அடுத்த ராசிக்கு செல்ல இருக்கும். இது குருவுக்கு மட்டும்தான் அதிகமா நடைபெறும், குருவுக்கு மட்டுமே நடைபெறும்னு வச்சுக்கலாம். அப்ப அந்த விதத்துல பார்த்தோம்னா இந்த மார்ச் மாசம் 13 தேதிக்கு பிறகு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்றாரு. இது ஒரு 65 நாள் வந்து தனுசு ராசியில இருப்பாரு. இந்த காலகட்டங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதாவது தடைப்பட்ட ஒரு சில காரியங்கள்லாம் நடைமுறைக்கு வரும். இதனால் வரையும் அந்த காரியம் தேங்கியே இருக்கு, ஒன்னும் நடைமுறைக்கு வரல அப்படிங்கும்போது இந்த குரு athisara பயிற்சிங்கனால அந்த காரியங்கள் நடைமுறைக்கு வரும். அந்த விதத்துல பார்த்தோம்னா இன்னைக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆராய்வோம். மேஷம் என்பது காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசி, அதுபோல சரராசி, அதுபோல ஆளுமை திறன் உடையவர்கள், உற்சாகம் உடையவர்கள், மனோதிடம் வேகம் உடையவர்கள், சக்தி உடையவர்கள், எல்லா செயல்களையும் முன்னின்று நடத்தும் திறமை உடையவர்கள், மிக்க துடிப்புடனும் பெருமையுடனும் எடுத்த காரியத்தில் ஒருபோதும் பின்வாங்காதவர்களாகவும் இருப்பார்கள். தன்னால் முடியும் என்ற எண்ணமும் எடுத்த காரியத்தை முடிக்கும் திறன் படைத்தவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் புதுமையான சக்திகள், யோசனைகள் கண்டுபிடிப்பது, அதனை சரியாக பயன்படுத்தும் திறன் மிக்கவர்களாகவும் இந்த மேஷராசிக்காரர்கள் இருப்பார்கள். மற்றவர்களை விட ஒரு காரியத்தை எளிதில் முடிக்கும் திறன் உடையவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். அந்த வகையில பார்த்தோம்னா குரு பகவான் உங்க ராசிக்கு இதுநாள் வரையும் 8ல இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல இருக்கும்போது குரு பகவான் அவமானம், தோல்வி, கேவலம், அலைச்சல் இதெல்லாம் கொடுப்பாரு 8ஆம் இடத்துல. அது பொதுவா 8ஆம் இடத்துல குரு நின்றால் எட்டிலே வாலி பட்டம் இழந்தார். குரு 8க்கு வரும்போது வாலி பட்டம் பதவி இழந்து தன்னுடைய உயிர் நீத்தார் என்று சொல்லப்படுகிறது. அதனால 8ஆம் இடத்துக்கு குரு வரும்போது அலைச்சல், அவமானம், தோல்வி, கேவலம் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அந்த குரு பகவான் அந்த நிலைமையிலிருந்து தற்போது இந்த மார்ச் மாசம் 13 தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா athisaram என்ற ஒரு பெயரில் ஒரு 65 நாட்கள் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்ல இருக்கிறார். இந்த பயிற்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு பயிற்சி என்று சொல்ல முடியும். இதனால் வரையும் 8ல பல கஷ்டங்களை கொடுத்த ஒரு இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு 9க்கு வராரு. சனி பகவான், ராகு பகவான் எல்லாம் நல்ல இடத்துலதான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த குரு பயிற்சியும் இன்னும் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு மனோ தைரியத்தையும் ஒரு துணிவையும் கொடுக்க இருக்கிறது. எப்படி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க ராசிக்கு இதனால் வரையும் 8ல இருந்து பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிற இந்த குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வருகிறார். 9ஆம் இடத்திற்கு வரும் பொழுது புதிய புதிய பதவிகள் வந்து சேரும். அதுபோல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுப்பார். முக்கியமாக வெளியூர் வெளிநாடு செல்ல முடியாதவர்கள் இந்த காலகட்டங்களில் வெளிநாடு செல்ல முடியும். இப்படிப்பட்ட ஒரு யோகத்தை இந்த குரு பகவான் இந்த athisara பயிற்சியின் மூலம் மேஷ ராசிக்காரர்களுக்கு கொடுக்க இருக்கிறார். ஓடினவனுக்கு 9ஆம் இடத்துல குரு என்பது போல இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்திற்கு வருகின்ற குரு பகவான் உயர்ந்த ரக வாகனங்களை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார். புது புது பதவிகள் அவர்களுக்கு தேடி வரக்கூடிய யோகத்தை கொடுப்பார். சமூகத்துல புதிய அந்தஸ்துகள் இவர்களுக்கு வந்து சேரும். விவசாயம் வியாபாரம் எல்லாம் செழித்து ஓங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிட்டும். வெளிநாட்டு பயணங்கள் எளிதில் கூடி வரும். தகப்பனார் சொத்து இவர்களுக்கு வந்து சேரும் இந்த காலகட்டங்கள்ல. அதுபோல யோகத்துக்கு பஞ்சம் இருக்காது. தான தர்மத்தில் சிறந்து விளங்குவார்கள் இந்த மேஷராசிக்காரர்கள் குரு 9க்கு வந்த பிறகு. ஏன்னா இது குறுகிய கால பயிற்சி என்பதனால நம்ம அந்த குரு பயிற்சினால அதிக ஒரு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சில விஷயங்களை சொன்னா மட்டும் போதும். இப்ப குரு 9ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை நேரா 5ஆம் பார்வையை பாப்பாரு. ராசியை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா குரு 8ல இருக்கும்போது அலங்கோலப்பட்டு நின்ற இந்த மேஷ ராசிக்காரர்கள் புது தெம்பும் தெளிவும் பிறந்து நல்ல நிறத்தையும் தேகத்தையும் பெறுவார்கள் இந்த காலகட்டத்துல. அதுபோல மூளையில நல்ல ஒரு பலம், நல்ல நினைவாற்றல் இதெல்லாம் கொடுக்கும் உங்க ராசியை குரு பார்க்கறதுனால அந்த 65 நாட்களும். அதுபோல உங்களுடைய கவலை எல்லாம் தீரும் இந்த ராசியை குரு பார்க்கும் பொழுது. குரு பார்த்தால் கொடி தோஷம் நீங்கும். நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அதுபோல பக்தியில் சிறந்து விளங்குவீர்கள் நீங்கள். வீட்டில் சுபகாரியங்கள் வந்து சேரும். சுபகாரியங்கள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய உண்டாகும். மகிழ்ச்சி நிலவும் குடும்பத்தில். சந்தோஷத்திற்கு அளவிருக்காது. அந்த போல 9ஆம் இடத்துல குரு வரும் காலம். இந்த காலகட்டத்தில் தரிக்கக்கூடிய குழந்தைகள் ஆண் குழந்தையாக இருக்கக்கூடும். இப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை உங்கள் ராசியை பார்ப்பதனால இது போன்ற யோகங்கள் கிடைக்கும். மேலும் இந்த குரு பகவான் 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது திருமண விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். மனதில் தைரியம், புது தைரியம் உண்டாகும். பின் சகோதரர்கள் உண்டாவார்கள் இந்த காலகட்டத்தில். ஆபரண யோகம், நிறைய ஆபரணம் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு யோகத்தை தரும். வெற்றி மேல் வெற்றி கிட்டும். வெற்றி உங்கள் பக்கமே இக்காலங்களில் சிறந்து விளங்கும். தேவதைகளுடைய அருள் கிட்டும். பண உதவி தாராளமாக இருக்கும். கேட்ட இடத்திலெல்லாம் உங்களுக்கு பணம் கிடைக்கும். இது போன்ற அமைப்புகள் இந்த 3ஆம் இடத்தை பார்ப்பதனால உங்களுக்கு குருவினுடைய 3ஆம் பார்வை உங்களுக்கு சிறப்பான பலன்களை தர இருக்கிறது. மேலும் குரு 9ஆம் பார்வையா 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம் என்பதே அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அப்ப அதிர்ஷ்டம் தானாகவே தேடி வரும். உங்களுடைய தரித்திரம் நீங்கி நீங்கள் அதிர்ஷ்டம் பெறுவீர்கள். குரு 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். காலங்களில் நல்ல புத்தி தெளிவோடு இருப்பீர்கள். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். உங்கள் யோசனைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும் 9ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பலன்களை குரு பார்வையினால நீங்க பெற இருக்கிறீர்கள். இந்த 65 நாட்களும் குருவின் பார்வை உங்களுக்கு சிறப்பி தர இருக்கிறது. மேலும் இந்த குரு பெயர்ச்சினால குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும், புதிய திருமண விஷயங்கள் நடந்தேறும். அதுபோல வெளிநாட்டு விஷயங்கள் சாதகமாக நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிலவும். பிரிந்தவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்வீர்கள். அதுபோல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு 9ஆம் இடத்துல குரு வருவதனால இதனால் வரையும் பாத்தீங்கன்னா குரு 8ல இருக்கும்போது படிப்புல ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு பாதையில போக முடியாத மாதிரி நிறைய படிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் தரும். இப்ப பரீட்சை வேற நெருங்கிடுச்சு. இப்ப எழுதக்கூடிய பரீட்சையெல்லாம் ஒரு நல்ல மதிப்பெண் பெறறதுக்கான வாய்ப்புகள் கிட்டும். சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாம் நல்ல அனுகூலமான பலன்களை பெறுவீங்க இந்த 65 நாட்களும். அதுபோல வெளிநாடு விஷயங்கள் நல்ல சிறப்பு தரும். பட்டம் பதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். புது டிரான்ஸ்பர், நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகி செல்வீங்க. நல்ல வேலை கிடைக்கும். இது போல ஒரு இந்த கலைத்துறையில இருக்கவங்க எல்லாம் அமோக லாபம் பெறுவீங்க. ஒரு சிறப்பான பலன்களை உங்களுக்கு இந்த athisara guru பெயர்ச்சினால நீங்கள் பெற இருக்கிறீர்கள். மேலும் பாத்தீங்கன்னா இந்த ராகு பகவான் வேற உங்களுக்கு நல்ல சாதகமான இடத்துல இருக்கிறாரு. அந்த ராகு பகவானால ராகு பகவான் 3ஆம் இடத்துல நல்ல பலமா இருக்கிறாரு. அந்த பலத்தோட இன்னும் இந்த குரு பார்வை வேற அந்த இடத்துக்கு வந்து சேருது. அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இந்த மேஷராசிக்காரர்களுக்கு. மேஷராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல 3 கிரகங்கள் இருக்கிறாங்க. அப்ப உங்களுடைய எண்ணங்கள் அவரோட 10ஆம் ஆதி சேர்க்கை இருப்பதும் இந்த athisara guru peyarchi சேருவதும் புது வேலைகள் கிடைப்பதற்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமா அமையும். அதுபோல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, ஏன்னா இந்த குரு வந்து உங்க ராசிக்கு 10ஆம் அதிபதியோட சேர்ந்திருப்பதனால அந்த கற்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உடனே நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பாக்கியம் உடனே உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதாவது ஒரு குழந்தை பாக்கியம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டங்களில் அதிகமாக இருக்கிறது. அதுபோல அமைப்பு. இந்த 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால அதிர்ஷ்டங்கள் வந்து தேடி வரும். திடீர் அதிர்ஷ்டம்லாம் வரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்க எந்தெந்த காரியத்தெல்லாம் வந்து இழுபறியா இருந்ததோ அந்த காரியம் எல்லாம் வந்து வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்கும். அதனால மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த athisara guru பெயர்ச்சினால என்ன விஷயம்னா எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு இழுபறியா நின்றதோ அந்த விஷயம் நடைமுறைக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த athisara guru peyarchi. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ் தருவீங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், உங்கள் அன்பு தோழர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு athisara guru peyarchi இதனால் என்ன யோகங்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில பார்ப்போம். இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த பொதுவாக இந்த athisara peyarchi என்பது மாசி மாதம் 29ஆம் தேதியிலிருந்து வைகாசி மாசம் 4ஆம் தேதி வரை, அதாவது ஆங்கிலத்துக்கு பார்த்தோம்னா மார்ச் மாசம் 13 தேதிக்கு பிறகு மே மாசம் 18ஆம் தேதி வரை இந்த athisara guru peyarchi நடக்க இருக்கிறது. இந்த மார்ச் 13க்கு பிறகு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு செல்ல இருக்கிறார். இந்த அதிசாரமாக குரு பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு 65 நாட்கள் வந்து இந்த athisara பயிற்சி இருக்கும். athisaram என்பது கிரகங்கள் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் சுழற்சி வேக மாறுபாட்டினால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அதிகபட்சமாக செல்ல வேண்டிய ஒரு நிலைதான் இந்த athisara guru peyarchi எனப்படும். இது வந்து குரு பகவானுக்கு மட்டும்தான் இந்த நிலை ஏற்படும். ஏன்னா குரு பகவான் வந்து மற்ற கிரகங்களோட டயாமீட்டர் பாத்தீங்கன்னா இவருக்கு அதிக டயாமீட்டர் உடையவர். அதனால இவருடைய சுழற்சி வேக மாறுபாட்டினால ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வார் கொஞ்ச நாள் மட்டும். திரும்ப ரிவர்ஸ் ஆகி திரும்பவும் அதே ராசிக்கு வந்துருவாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகுதான் அந்த பயிற்சி நடக்கும். குரு பகவானுக்கு 13 மாசத்துக்கு பிறகுதான் அந்த பயிற்சி திரும்ப நடக்கும். குரு பயிற்சி நடந்த ஆரம்பத்திலிருந்து ஒரு 13 மாசம் ஒரு ராசியில அவரு இருப்பார், தங்குவார். அதுபோல வக்கரமும் அடைவார். அந்த அதிசாரமாக மூலம் 1ஆம் பாதத்தில் தனுசுக்கு செல்லும் போது அங்கே வக்கரமாகி திரும்ப வைகாசி மாசம் அந்த 4ஆம் தேதிக்கு பிறகு திரும்பவும் ரிவேஸ் ஆகி விருச்சகத்துக்கு வந்து விருச்சகத்திலையும் வக்கரத்திலேயே இருப்பாரு. ஆடி மாசம் 22ஆம் தேதி வரையும் இந்த குரு பகவான் வக்கரத்துல இருப்பார். சரி, இந்த athisara guru peyarchi ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன யோகத்தை தர இருக்கிறது? ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாக கற்பனை வளம், கவிதை பாடும் திறன் உடையவர்கள், பொறுமை தன்னடக்கம் உடையவர்கள், அடுத்தவர்களினுடைய குணத்தை மதிப்பவர்கள், அதாவது சொன்னால் சொன்னபடி எதையும் செய்து காட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள், எல்லாவற்றிலும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க விருப்பமுடையவர்கள், காதல் திருமணத்தில் பிரியமுடையவர்கள், உடல் அளவிலும் மனதளவிலும் அருள் பெற்றவர்களாக இருப்பார்கள். பொன் பொருள்கள் வாங்கி சேர்ப்பதில் பிரியமுடையவர்களாக இருப்பார்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம், தேக பலம் உடையவர்களாகவும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருப்பது சகஜம். பொதுவா ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுநாள் வரையும் 7ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஒரு சிறு குரு பெயர்ச்சி. இந்த பயிற்சி ஒரு குறுகிய கால பயிற்சி. இந்த பயிற்சியினால ஒரு சில விஷயங்கள் நடைமுறைக்கு வரும். எப்படின்னா, எல்லா ராசிக்காரர்களுக்கும் சாதகமாக அமையாவிட்டாலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சில தடைப்பட்ட விஷயம்.